Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சி பத்தாவது வார்டு பகுதியில் சுமார் தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை மாநகராட்சி தச்சநல்லூர் மண்டலத்திற்குட்பட்ட பத்தாவது வார்டு பகுதி இளங்கோ நகரில் உள்ள பொதுமக்கள் சிமெண்ட் சாலை அமைக்க கோரிக்கை விடுத்த நிலையில் மாநகராட்சி நிதியிலிருந்து சுமார் தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. இந்த பணியினை நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தச்சநல்லூர் மண்டல தலைவர் இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு, தச்சநல்லூர் மண்டல தலைவர் ரேவதி பிரபு, மாநகர துணை செயலாளர் பிரபு, மாநகர பொறுப்பாளர் தினேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் கந்தன், சங்கர், அண்டன் செல்லத்துரை உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.